Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு சாமியாருடைய ஆசிரமத்துக்கு அவருடைய நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு உணவு கொடுக்க விரும்பினாரு சாமியார். தான் வளர்த்த குரங்கை பார்த்து இலை போடு அப்படின்னு சொன்னாரு. குரங்கு உடனே வாழை இலை எடுத்து வந்து போட்டுச்சு. உடனே சாமியார் தான் கையில வச்சிருந்த பிரம்பால குரங்கோட தலையில ஓங்கி அடிச்சு சாதம் போடு அப்படின்னு சொன்னாரு. குரங்கு சாதமும் கொண்டு வந்து பரிமாறுனுச்சு. திரும்பவும் தலையில அடிச்சாரு. அவர் சொன்னதையெல்லாம் குரங்கு சரியாக செஞ்சாலும் அடி விழுந்துகிட்டே இருந்துச்சு. நண்பருக்கு மனம் பொறுக்கல. சாமி, குரங்கு தான் நீங்க சொன்னதையெல்லாம் சரியா செய்யுதே, அது வாயில்லா ஜீவன், ஏன் அடிச்சு துன்புறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சாமியார் எதுவும் பேசல. சிரிச்சுக்கிட்டே பிரம்ப தான் வச்சிருந்த பாயோட கீழே ஒளிச்சு வச்சாரு. கொஞ்ச நேரத்துல குரங்கு தாவி பாஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவோட தோல்ல ஏறி உட்கார்ந்து விளையாட ஆரம்பிச்சுச்சு. காதை பிடிச்சு இழுத்துச்சு. தலையோட மயிரை பிரிச்சு பேன் பார்த்துச்சு. சாப்பிட்ட இலையில வாலை தொங்க விட்டு ஆட்டுனுச்சு. உடனே சாமியார் நண்பர் சாமியாரோட நண்பர், ஐயோ சாமி, இந்த குரங்கோட தொல்லை தாங்க முடியல, அடி போடுங்க அப்படின்னு சொன்னாரு. நண்பர் உடனே சாமியார் பிரம்ப எடுத்து குரங்கோட தலையில அடிச்சாரு. அது போய் ஒரு மூலையில அமைதியா உட்கார்ந்துருச்சு. உடனே சாமியார் சொன்னார், இந்த குரங்கு போலத்தான் மனிதனுடைய மனங்களும் நாம சொன்னதையெல்லாம் மனம் கேட்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. சற்று ஓய்வு கொடுத்தாலும் மனுஷனுடைய மனம் தாவ தொடங்கிடும். ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம மனசு அலப்பாஞ்சுக்கிட்டே இருந்த இருக்குங்க. அனுபவத்தாலையும் நிறைய கஷ்டப்பட்டு ஒரு ஒரு லெவலை தாண்டும் போதும் அந்த மனசை கட்டுப்படுத்தி கண்ட்ரோலாக வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கானது கண்டிப்பாக நம்மளை வந்து சேருங்கிறது இந்த ஒரு கதையோட ஒரு குட்டி மெசேஜ். அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை அப்படின்னு நிறைய நம்ம வாக்கியங்களை, வரிகளை, டயலாகை நம்ம கேட்டிருப்போம். அதே போல தான் இங்கே ஒரு சின்ன ஒரு மெசேஜ். வாடாமல்லிக்கு ஆயுசு அதிகம், ஆனால் வாசம் இல்லை. வாசமுள்ள மல்லிகைக்கோ ஆயுள் குறைவு. கொம்புள்ள மானுக்கோ வீரம் இல்லை, ஆனால் வீரமுள்ள கீரிக்கு கொம்பு இல்லை. கருங்குயிலுக்கு தோகை இல்லை, தோகையுள்ள மயிலுக்கோ இனிய குரல் இல்லை. நீருக்கு நிறம் இல்லை, நெருப்புக்கு ஈரம் இல்லை, காற்றுக்கு உருவம் இல்லை, கதிரவனுக்கு நிழல் இல்லை. எவர் வாழ்விலும் நிறைவில்லை, எவர் வாழ்விலும் குறைவில்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்தான் கடவுள், ஒவ்வொன்றுக்கும் காரணம் வைத்தான். புரிந்து கொள் மனிதனே, அமைதி கொள். உலகத்திலேயே மிகவும் மோசமான வேலை தனக்குத்தானே ஒரு கோப்பை தேநீர் தயாரிச்சுக்கிறது தான் நண்பர்களே.
பிரிவை பற்றி ஒரு சின்ன கவிதை. உனக்கு வெறும் சம்பவம், எனக்கு கூடருந்து விழுந்த பரிதவிப்பு. உனக்கு பின்னிய வலையில் செத்த ஒரு பூச்சி, எனக்கு என் பூத உடலை தூக்கி திரியும் ஒரு அவஸ்தை. அப்படியே இன்னும் ஒரு கவிதை, மனதை வருடிய ஒரு சின்ன கவிதை. காதல் என்பது ஒற்றை வார்த்தையில் உச்சரிக்கக்கூடிய ஒரு சொல்லென்று மட்டும் எண்ணிவிடக்கூடாது நண்பர்களே. அக்கறை, அன்பு, பரிவு, அரவணைப்பு, ஆறுதல், மனம் விட்டு பேசுதல், எதையும் மறைக்காதிருத்தல், விட்டு கொடுத்தல், சமாதானம், கொஞ்சுதல், கெஞ்சுதல், கொஞ்சம் மிஞ்சுதல், புரிதல், இது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒற்றை வார்த்தைதான் காதல். இதனை நன்கு உணர்ந்தவர்களின் கையில் உறவுகள் நிலைத்திருப்பதில்லை, உணராதவர்களின் கையில் தானாய் உறவுகள் விழாமல் இருப்பதில்லை. ஓகே, எல்லோரும் வாழ்வோம். Thank you, thank you for வாட்சிங்.